Dhanush நடித்துள்ள Kuberaa திரைப்படம் வரும் ஜூன் இருபதாம் தேதி திரையரங்குகளில் வெளியாகி இருக்கிறது. Kuberaa படத்தின் இசை வெளியீட்டு விழா நிகழ்ச்சியில் நடிகர் தனுஷின் பேச்சுதான் தற்போது சமூக வலைதளங்களில் ட்ரோல் மெட்டீரியலாக மாறியுள்ளது. தன் மீதான விமர்சனங்களுக்கு பதிலளிக்கும் விதமாக Dhanush இந்த மேடையில் பேசியிருந்தார். என் படம் வெளியாவதற்கு இரண்டு மாதங்கள் முன்பே என்னை பற்றிய வதந்திகளை சிலர் பரப்ப தொடங்கி இருக்கிறார்கள். ஆனால் தீப்பந்தம் போல் என் ரசிகர்கள் இருக்கும் வரை நான் முன்னேறி கொண்டுதான் இருப்பேன். இருபத்தி மூன்று வருடங்களாக என் ரசிகர்கள் எனக்கு வழித்துணையாக இருக்கிறார்கள். அவர்கள் இருக்கும் வரை ஒரு செங்கலை கூட உங்களால் புடுங்க முடியாது. தம்பிகளா, கொஞ்சம் ஓரமா போய் விளையாடுங்க. இருப்பவர்கள் என்னுடைய ரசிகர்கள் மட்டுமில்லை, என்னுடைய கம்பெனியன்ஸ். சும்மா நாலு வதந்திகளை கிளப்பிவிட்டு என்னை முடித்து விடலாம் என நீங்கள் நினைத்தால் அது உங்களுடைய முட்டாள்தனம் என்று பேசியிருந்தார். Dhanush பேசிய விதத்தை நெட்டிசன்ஸ் அவரை கடந்த வாரம் முதல் ட்ரோல் செய்து வருகிறார்கள். ரஜினியை போல் Dhanush பேச முயற்சிக்கிறார், படத்தை விட நிஜத்தில் நல்லாவே நடிக்கிறார் என அவரை வாய்க்கு வந்தபடியெல்லாம் விமர்சித்து வருகிறார்கள். முன்பு மேடைகளில் Dhanush பேசுவது ரசிகர்களை கவர்ந்தது. குறைவாக பேசினாலும் எண்ணம் போல்தான் வாழ்க்கை என Dhanush ஒரு வார்த்தை சொன்னாலும் அது ரசிகர்களின் தாரக மந்திரமாக மாறியது. சமீப காலங்களில் சினிமா நிகழ்ச்சிகளில் தனுஷின் பேச்சிற்கு இந்த மாதிரியான எதிர்வினைகள் வருவது அதிகரித்திருப்பதை பார்க்கலாம். அந்த வகையில் முன்பெல்லாம் ஏதாவது ஒன்றை பேசி ட்ரோல் மெட்டீரியலாக மாறியவர் சிம்பு. அவ்வளவு ட்ரோல் செய்யப்பட்ட சிம்பு தற்போது சினிமா நிகழ்ச்சிகள் தான் என்ன பேசுகிறோம் என்பதை நிதானித்து யோசித்து பேசும் விதம் அனைவரையும் கவர்ந்துள்ளது. தக்லைஃப் இசை வெளியீட்டு விழாவில் சிம்புவின் உரை ஒரு நடிகராக அவர் கடந்து வந்த பாதை, அவர் எதிர்கொண்ட சவால்களை பிரதிபலிக்கும் விதமாக இருந்தது. ஆனால் தற்போது சிம்பு இடத்தில் தனுஷும் Dhanush இடத்தில் சிம்புவும் இருக்கிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது.